Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு டேஸ்ட்டான சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பருப்பு வடை வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருமே ஈவினிங்கில் வந்து நம்ம ஸ்நாக்ஸ் சாப்பிடுவோம். அது வந்து டீ போடுற நேரத்தில் அந்த கேப்பில் வந்து இதை மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லாருமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கடையில் நம்ம வாங்காமல் இது வீட்டிலே எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து கடலைப்பருப்பு வந்து ஒரு கப்பு நம்ம எடுத்துக்கலாம். அதே அளவுக்கு நம்ம துவரம் பருப்பு வந்து ஒரு கப்பு நம்ம எடுத்துக்கலாம். அதே அளவுக்கு தான் நம்ம எடுக்கணும். நம்ம ரெண்டு சரிசமமாக எடுத்துட்டு இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு மூணு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இதை வந்து தண்ணி ஊற்றி கழுவிட்டு இதை வந்து நம்ம ஊற வைக்க போகிறோம். நம்ம இதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் வந்து நம்ம வந்து ஊற வச்சுட்டு இதை நம்ம வந்து மிக்சியில் வந்து நம்ம கொர கொரன்னு நம்ம அரைக்க போகிறோம். இதை அரைக்கிறதுக்கு முன்னே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இதையும் இது கூட வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ ஒரு பட்டை மிளகா, காரம் வேணும்னா ரெண்டு போட்டுக்கோங்க, பூண்டு பல் ஒரு அஞ்சு, சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன், லைட்டாக பெருங்காயம் கூட நம்ம போட்டுக்கலாம். நம்ம இப்போ இது எல்லாத்தையும் லைட்டாக தண்ணி ஊற்றி, ரொம்ப தண்ணி ஊற்றி நைஸாக அரைக்கக்கூடாது. நல்லா கொர கொரன்னு நம்ம அரைக்கணும். அப்போ தான் வந்து வடை வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் வரும். இதை நம்ம என்ன பண்ணிக்கலாம், கொர கொரன்னு நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு இது கூட வந்து தேவையான அளவு உப்பும் மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். இது கூட வந்து கருவேப்பிலை கொஞ்சம், பெரிய வெங்காயம் ரெண்டு, பச்சை மிளகாய் ஒன்று, இஞ்சி சின்னதாக கொஞ்சம், கொத்தமல்லி இலை, இது எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கலாம். நம்ம இது ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா பிசைஞ்ச பிறகு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா உருண்டை பிடிச்சி இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா உருண்டை பிடிச்சிக்கலாம். வேணும்னா வந்து வே அரிசி வந்து நம்ம போட்டுக்கலாம். அரிசி மாவு லைட்டாக ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மொறுமொறுப்புக்காக லைட்டாக வந்து போட்டுக்கலாம். அரிசி மாவு வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். இது நல்லா எல்லாத்தையும் நம்ம பிசைஞ்சிட்டு இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா உருண்டை மாதிரி இந்த மாதிரி லைட்டாக புரு பிடிச்சி வச்சுக்கலாம். நம்ம இந்த மாதிரி உருண்டை ஷேப்பில் இந்த மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா லைட்டாக கையில் தட்டி எண்ணெயில் நம்ம போட்டு எடுக்க போகிறோம். நம்ம பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடானதும் ஓரளவுக்கு லைட்டாக தட்டி, ரொம்பவும் தட்டையாக இல்லாமல் உங்களுக்கு எந்த விருப்பமோ பெருசாக வேணும்னாலும் பெருசாக தட்டிக்கலாம். நம்ம இந்த மாதிரி சின்னதாக ஷேப்பில் வந்து நம்ம தட்டி இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பு லைட்டாக இந்த மாதிரி தட்டிக்கலாம். நம்ம பெருசாக வேணுனாலும் பெருசாகவும் தட்டிக்கலாம். ஆனால் இந்த சைஸில் நம்ம தட்டும் போது அப்போ தான் கடையில் வாங்குகிற வடை மாதிரியே இருக்கும், நல்லாவும் இருக்கும். மாவு வந்து கொர கொரப்பாக தான் அரைக்கணும். நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா வேறு மாதிரி டேஸ்ட் ஆகிடும், நல்லாவும் வரும். இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நம்ம வடையை வந்து திருப்பி போட்டு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பாருங்கள், வடை எல்லாமே வெந்துருச்சு. இதுக்கு வந்து சாம்பாரோ இல்லைன்னா சட்னியோ வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.